வணக்கங்க, என் பேர் சித்ரா. நாங்கள் கடலூர் மாவட்டம் பண்ருட்டிலேருந்து வரோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் பலாக்காய் வந்து விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி அந்த பலாக்காயை வந்து மதிப்பு கூடுதல் பண்ணி இது வந்து நாங்கள் பவுடர் தயார் பண்ணிருக்கோம். பவுடர் பார்த்தீங்கன்னா பச்சை பலாக்காயிலிருந்து அந்த சொலையும் கொட்டையும் எடுத்து அதை வந்து பவுடர் தயார் பண்ணிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறையா இருக்குங்க. இது வந்து நம்ம செய்யறதுனால பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் நம்ம பிள்ளைங்களும் விவசாயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சாப்பிட்றதுனால மக்களும் பலன் அடைவாங்க, விவசாயிகளும் மதிப்பு கூடுதல் பண்ணுறதுனால அதிக லாபம் கிடைக்குது. இது மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி போகுது, சுகர் கண்ட்ரோல் ஆகுது. ஒரு மாதம் நீங்கள் ஊசி போடலாம், மாத்திரை போடலாம், எது சாப்பிட்டாலுமே இதை கூட காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் தொடர்ச்சியாக சாப்பிடக்குள்ள இது சுகர் கரெக்டாக கண்ட்ரோல் ஆகுதுங்க. 3 மாதத்துல சுகரே இல்லை இருக்காது. அடுத்தது வந்து மூட்டு வலி நல்லா கிளியர் ஆகுது, வயிற்று புண்ணியை குணப்படுத்துது, பிபி லெவலை கரெக்டாக வச்சிருக்குது, உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை க்ளீன் பண்ணி ஒரு 6 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு மத்திய கவர்மெண்ட் ரிசர்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்ற முறைன்னு பார்த்தீங்கன்னா பால் ஆற்றி குடிக்கலாம். ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு பால் ஆற்றி குடிக்கலாம். ஒரு டம்ளர் கோதுமாவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பு மாரி வச்சும் குடிக்கலாம். நம்ம இட்லி மாவில் பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுக்கறதுனால அந்த நோயிலேருந்து நம்ம விடுபடுறாங்க. 3 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு. டெய்லி இது உணவோடு கலந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால, இது கலக்கிறதுனால இது வந்து தனிப்பட்ட சுவை தெரியாது. இது துவர்ப்பு, இனிப்பு, கசப்பு ஒரு 4-5 சுவை இருக்குதுங்க. அதனால எதில் கலந்தாலுமே இது தனிப்பட்ட சுவை தெரியாது. உணவுல கலந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால வருங்காலத்தில் நம்ம பிள்ளைங்க சுகர் இல்லாத ஒரு எந்த ஒரு நோயும் இல்லாத ஆரோக்கியமா இருப்பாங்க. இதை வாங்கி சாப்பிடுங்க, நீங்களும் பலனடைங்க, விவசாயிகளையும் காப்பாத்துங்க. பலாப்பழ சிப்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் போட்டு லட்டு உருண்டை அது ஆயிடுச்சு, உருண்டை பண்ணி எடுத்தாந்தோம். அந்த உருண்டையாகவும் சேர்ந்து பசங்களுக்கு கொடுக்கலாம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9942830875. எங்களுடைய செல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் வீட்டுக்கே கொரியரில் அனுப்பிச்சி விடுவோம். 1 கிலோ 2 கிலோ இப்படி தான் எங்ககிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, மொத்தமாகவும் கேட்குறாங்க.